Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட கலாரத்னம் mahesh iyer அவர்கள் இருக்காங்க. தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில முருகனை பத்தி நம்ம பேச போறோம். கரெக்டான ஒரு ஆள்கிட்ட இந்த கேள்வியை நான் கேட்கணும்னு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். முருகன் அப்படின்னு சொன்னாலே இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் ரொம்ப சிறப்பா பேசப்படுது. முதல்ல அப்படின்னா என்ன, அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க.
முருகாங்கிற நாமத்தை சொன்னாலே மனம் குளிருதுன்னு வாரியார் சுவாமிகள் சொல்றார். அந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். எல்லா தெய்வத்துக்கும் பேரை சொன்னால் கண்முன்னே தோன்றலாம். முருகன் மட்டும் மூ அப்படின்னு அவர் நினைச்சாலே கண்முன்னே வந்துடுவார். அவ்வளவு சக்தி வாய்ந்த அற்புதமான தெய்வம். அதே மாதிரி இரண்டாம் படை வீடுங்கிற வீடு, இது வந்து திருச்செந்தூரை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அதாவது பாருங்கள், எல்லா இடத்துக்கும் திருங்கிற வார்த்தை அமையிறது ரொம்ப கடினம். அதில் திருத்தணி இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் அந்த இடத்துல வந்திருக்கு. இந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு செந்திலாண்டவர் அப்படின்னு பேர், ஜெயந்திநாதர்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த காரியத்தை போனாலும் ஜெயிச்சு கொடுத்துருவார். எந்த காரியத்தை போனாலும் ஜெயிச்சு கொடுத்துருவார்.
இது அதுலாம் கிடையாது.
நீங்கள் வந்து எந்த காரியத்தை கொண்டு போனாலும் ஜெயிச்சு கொடுத்துருவார். அவர்கிட்ட அவ்வளவு சக்தி வந்து இருந்துட்டுருக்கு. அந்த இடத்துல முருகனே சிவனை பூஜை பண்ணுறார். பஞ்சலிங்கம்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் வச்சு பண்ணுவாங்க. பிரம்மஹத்தி தோஷம், இந்த மாதிரி பெரிய தோஷங்கள் இருக்கும்போது லிங்கத்தை வைத்து வழிபாடு பண்ணுறது, பஞ்சபூதத்துக்கு வழிபாடு பண்ணுறது. இந்திரன் தினந்தோறும் வந்து வழிபடுறாராம், சூரியன் தினந்தோறும் வந்து வழிபடுறாராம். மேலேருந்து ஒரு ஓட்டை இருக்கும் அங்கே, நீங்கள் அங்கே போயிருந்தீங்கன்னா தெரியும். அது கீழேருந்து மேலே பார்த்தா வானம் தெரியும். ஆனால் மழை அவ்வளோ பெய்யும், மழை வந்து அவ்வளோ பெய்யும், உள்ளே ஒரு சொட்டு தண்ணி விழுகாது. அவ்வளவு விசேஷம் அந்த இடத்துல. மூன்று இது சேர்ந்தது அங்கே. ஒன்று மழை, சந்தான மலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா மகாவிஷ்ணு கால் வச்சிருப்பார் அது மேலே, சந்தான மலைன்னு பேர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடல், அடுத்தது பூமி, வானம், முருகாங்கிற வார்த்தை காற்று. ஸோ இவ்வளவு கடல் மட்டத்துக்கு கீழ் நோக்கி இருக்கக்கூடியவர் அங்கே முருகரை நம்ம வந்து பார்க்க முடியாது. சத்ரு சம்ஹார மூர்த்திங்கிற மூர்த்தியை அங்கே நம்ம பார்க்கலாம். அவ்வளோ சக்தி வாய்ந்த முருகன். அந்த முருகன்கிட்ட போனாலே அப்படி உடம்பெல்லாம் சிலிர்க்கும். அந்த முருகன்கிட்ட வந்து நினச்சப்பெல்லாம் போக முடியாது. கோயில் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்தவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. சார் கூட்டமாக இருக்குது சார், என்னால் பார்க்க முடியலன்னு சொன்னவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. 2 மணி நேரம் நின்றுட்டு இருந்தேன் சார், திடீர்னு பார்த்தேன் சாமியை பார்க்கவே இல்லை, கிளம்பிட்டேன் சார்னுவாங்க.
சார் பாதி தூரம் கிளம்பினேன் சார், ஏதோ ஒரு செய்தி வந்துச்சுன்னு திரும்பி போயிட்டேன் அப்படி சொன்னவங்க எத்தனையோ பேர் இருந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி முருகனுக்கு வந்து அங்கே விசேஷம். எல்லா கோயிலையும் பிரசாதம் கொடுப்பாங்க, விபூதி பிரசாதம் கொடுப்பாங்க. திருச்செந்தூரில் மட்டும் பன்னீர் இலை பிரசாதம்னு சொல்லுவாங்க. இந்த பன்னீர் இலை பிரசாதத்தில் என்ன விசேஷம் இருக்குது? ஒரு கதை சொன்னேன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். ஆதிசங்கர பகவத் பாதால் வந்து தீராத வயிற்று நோயால் பாதிக்கப்பட்டுறது. அது சில இடத்துல என்ன சொல்கிறாங்க, செய்வின கோளாறுன்னு சொல்கிறாங்க, சிலது அவருக்கு நோய் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது இருக்கக்கூடிய வரலாறு. அப்போது அவர் வந்து ஒரு சிவன் ஆலயத்தில் கர்நாடகத்தில் போய் இருக்கும் பொழுது அங்கே இடத்துல ஒரு அசதி கேட்குறது. இந்த அசரதி என்ன சொல்கிறதுனா, அதாவது என்னுடைய பையன் மகனுடைய கோயிலாகப்பட்டது எங்கே இருக்குது? திருச்செந்தூரில் இருக்குது. அங்கே போய் பன்னீர் இலை பிரசாதத்தை சாப்பிடுங்கிற அதையவே அங்கே கோயிலில் இருக்கிற ஜோதிடர் பிரசன்னமாகவும் சொல்கிறார். அவர் அங்கேருந்து ஆதிசங்கர பகவத் பாதால் வர்றார். வந்த உடனே கோயிலுக்குள்ளே என்டர் ஆகிறார். முருகர் இப்படி அப்படி ஓடுறார், மயில் ஓடுது. அப்போ அவர் ஒரு பாடல் பாடுறார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மயூராதிரூடம் மகாவாக்கிய கூடம் மனோஹாரி தேகம்னு சொல்லிட்டு சண்முக புஜங்கம்னு சொல்லுவாங்க. அற்புதமான வார்த்தை. முருகன் எப்படியெல்லாம் அருள்றார் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த பாடல்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. அப்போது கோயிலுக்குள்ளே போகிறார், இந்த இடத்துல முருகர் பார்க்குறாரு, அந்த இடத்துல முருகரை பார்க்குறாரு. அதனால தான் கோயிலுக்குள்ளே போனோம்னா நீங்கள் முருகரை எல்லா இடத்துலையும் பார்ப்பீங்க. நீங்கள் மூலஸ்தானத்தில் மட்டும் கிடையாது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சண்முகராக பார்ப்பீங்க, இப்படி சுற்றி வந்தால் மயூரநாதராக பார்ப்பீங்க. அங்கே இத்தனை இடத்துல முருகன் வந்து காட்சி கொடுக்கலாம். மற்ற இடத்துல மாதிரி இல்லாமல் கோயிலே முருகன் தான், சுற்றி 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 முருகனாக காட்சி கொடுக்குறார். அங்கே போகிறாரு. அங்கே போன உடனே இலை பிரசாதம் கொடுக்குறாங்க. இந்த இலையில பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 இது வந்திருக்கும். எப்படி நம்ம உடம்பு கூடு எப்படியோ அதே போன்று 12 இது வந்து இதில் இருக்குது. அந்த இலையில வச்ச விபூதி பார்த்தீங்கன்னா மருத்துவ மருந்துக்கு சமமான ஒரு விபூதின்னு சொல்லப்படுறது. அப்படி எடுத்து அந்த விபூதி எடுத்து ஒரு வாயில போடுறாரு. 5 நொடியில் வந்து அது போச்சாம். 5 நொடி மீன் செகண்ட்ஸ். அப்போ எவ்வளோ பக்தி முருகன் பேரில் இருக்கும். நான் சொல்கிறது இந்த நொடி கணக்கை எப்படி சொல்றோம்னா பக்தி கணக்காக நம்ம சொல்லலாம். அப்போது ஒரு மனிதனுக்கு அவ்வளவு பக்தி இருந்து, அவ்வளவு உண்மையான நம்பிக்கை இருந்து, அவ்வளவு உண்மையான ட்ரஸ்ட் இருந்ததுன்னா உடனே அது சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நம்ம சொல்கிறோம்? சரி சார், ஆதிசங்கருக்கு நடந்தது, இப்போ ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னா உங்களுக்கு இதை பார்க்குற நேயர்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். குழந்தை வரம் இல்லைன்னு சஷ்டி விரதம் இருந்திருப்பாங்க. முருகா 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 முருகான்னு வேண்டியிருப்பாங்க. குழந்தை பிறந்திருக்கும். அந்த பையனுக்கு விசாகன்னு பேர் வச்சிருப்பா. கரெக்டாக சஷ்டிலேயே பிறந்திருப்பான். இல்லைன்னா கிருத்திகை அன்னைக்கு பிறந்திருப்பார், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை பிறந்திருப்பார், இல்லை அப்படின்னு சொன்னால் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். நீங்கள் கார்த்திகேயன் எத்தனை பேர் பேர் இருக்குது பார்த்துருக்கீங்களா? கார்த்திகேயன் எத்தனை பேர், ஆறுமுகம்னு எத்தனை பேர் பேர் இருக்குது, குமரன் எத்தனை பேர் இருக்குது, குமார்னு எத்தனை பேர் இருக்குது. இத்தனை பேருக்கு முருகர் பேர் ஏன் வைக்கணும்? அப்போது சார் முருகர்கிட்ட வேண்டிதான் சார் பிறந்தான், முருகர்கிட்ட தவமாக இருந்தேன் சார், சஷ்டி விரதம் இருந்தேன் சார். இந்த மாதிரி 1-2 செய்தி கிடையாது, ஏராளமான செய்தி. நம்ம எந்த அளவுக்கு ட்ரஸ்ட் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு. பார்க்குற டாக்டருக்கு முருகன் பேர் இருக்கும், மருத்துவமனைக்கு போனால் முருகனுடைய பேரில் இருந்திருக்கும், மெடிக்கல் ஷாப்புக்கு போகிற எடுத்து கொடுக்குற மருந்து முருகன் பேரில் இருந்துட்டு இருப்பார், கூட்டிகிட்டு போன பிரசவத்துக்கு கூட்டிட்டு போன கார் டிரைவர் முருகன் பேரில் இருப்பார். அதிசயம்னா அதிசயம். எங்கேயாவது மன கஷ்டத்தோடு இப்படி திரும்பி பார்த்தா யாம் இருக்க பயமேன்னு இருக்கும். இவ்வளவு அற்புதமான முருகன்கிட்டருந்து பிரசாதம் வருது. அந்த பிரசாதம் பன்னீரில் பிரசாதம். வெளியிலேருந்து உள்ளே போகும்பொழுது வெளியில் அது பேர் விபூதின்னு பேர். உள்ளே போனோன்னா அதுக்கு பேர் பிரசாதம். வெளியில் அதுக்கு பேர் குங்குமம். உள்ளே போனோன்னே பிரசாதம். வெளியில் சக்கரை பொங்கல், கேசரி, வெண்பொங்கல், சுண்டல் இதெல்லாம் பேர். உள்ளே போனோன்னே பிரசாதம். வெளியில் இருக்கிற பேர் இப்போ மகேஷ்னு பேர், உங்கள் பேர் பேர். இப்போ உள்ளே நம்ம போயிட்டு வந்தோம்னா நம்மளும் முருகனுடைய பிரசாதம் தான். அப்போது எல்லா இடத்துலையும் எங்கும் முருகர், எதிலும் முருகர். அவ்வளோ விசேஷம் இந்த பன்னீர் பிரசாதத்துக்கு இருக்குது.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில விபூதி இலை பிரசாதம் அப்படின்றது என்ன, அது முருகனுக்கு எவ்வளோ உகந்த ஒரு பிரசாதம் அப்படின்றத பத்தி எங்களுக்காக ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.